நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். வழக்கம் போல இன்னைக்கும் கூட எல்லா செய்தி தொலைக்காட்சிகளிலுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் பிரேக்கிங் நியூஸ். காரணம் என்ன அப்படின்றது உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் 3 சீட்டு கேட்டாரு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்காங்க, 2 சீட்டு மட்டும் தான் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ சமூக வலைத்தளங்களில் இது சம்பந்தமான செய்திகள் தான் ரொம்ப அதிகமாக அனைத்து தரப்பு மக்களாலும் பதிவேற்றங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. சரிங்களா? இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன பண்ணுறாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தங்களுடைய கண்டனங்கள் எல்லாமே நிறைய பேர் பதிவேற்றங்கள் பண்ணுறாங்க. அதாவது திருமாவளவனுக்கு 3 சீட்டு ஒதுக்குவதில் உங்களுக்கு என்னங்க சிக்கல் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாசிச பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்பி வைத்த முக்கியமான ஆளுமைகள்ல முதன்மையான ஆளுமை யாருன்னா அது திருமாவளவன் மட்டும்தான். அவர் தான் தமிழ்நாட்டில் வந்து ஐடியாலஜிக்கல் வாரை உருவாக்கி விட்டாரு. சனாதனமா ஜனநாயகமா சொல்லு நீ எந்த பக்கம் அப்படின்ற மாதிரி ஐடியாலஜிக்கல் வாரை உருவாக்கி விட்டாரு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆளுமைக்கு நீங்கள் 3 சீட்டு ஒதுக்குவதில் என்னங்க சிக்கல் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி சில பல கேள்விகள்லாம் தூக்கி முன் வச்சுருக்காங்க. சரி, அவங்களாம் ஒரு சில கருத்துக்கள்லாம் பதிவேற்றங்கள் பண்றாங்க. நாம நம்மளுடைய கருத்துக்கள்லாம் பதிவேற்றங்கள் பண்ணிடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நம்ம ஊரை பக்கம் ஒரு சில பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க. பொதுவாக அந்த கிராமத்து பக்கம் தான் இந்த மாதிரி பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க. வேலி போட்டு வெள்ளாம பண்றது வெண்ணையப்பன், அதை நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பனா அப்படின்ற மாதிரி ஒரு சில பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு நபர் என்ன பண்ணுவான்னா, இந்த காடு கழனி இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே உழுது நல்லா செழுமையாக பயிர்கள் எல்லாமே வளர்த்து அந்த பயிர்களை யாருமே பறித்து விடக்கூடாது என்ற காரணத்துக்காக சுற்றி வேலிகள்லாம் போட்டு அதை பாதுகாத்து வைப்பானாமா. ஆனால் எந்த விதமான வேலை வட்டியும் பார்க்காம உடல் நோகாம இந்த தொன்னையப்பன் என்று சொல்லப்படுகிற நபர் வந்து ஈஸியாக அந்த பயிர்கள் எல்லாத்தையுமே அப்படியே அபகரிச்சுட்டு போயிடுவானாமா. ஸோ அதனால தான் வேலி போட்டு வெள்ளாம பண்ணுறது வெண்ணையப்பன், அதை நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பேன்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழியை எதற்காக சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாசிச பாஜகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஐடியாலஜிக்கல் வார உருவாக்கி விட்ட நபர் யாருன்னா அது திருமாவளவன். போற இடங்கள் எல்லா இடங்கள் எல்லாத்தையுமே சனாதனம் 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 சொல்லி சனாதனத்தை தோல் உரித்து அதன் மூலமாக இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையுமே தகவமைச்சு வச்சவர். பாசிச பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையுமே செட் பண்ணி வச்சவர் திருமாவளவன். ஸோ அந்த வேலி போட்டு வெள்ளாம பண்ண வெண்ணெய்ப்புன்னு சொல்றோம் இல்லையா, ஸோ அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி போற இடங்கள் எல்லாமே கருத்தியலை விதைச்சு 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 என்ன பண்ணியிருக்காருன்னா மிகப்பெரிய ஒரு பயிர்களை வளர்த்து வச்சிருக்காரு. சனாதனத்துக்கு எதிரான பயிர்களை வளர்த்து வச்சிருக்காரு. ஆனால் இந்த வேலை வட்டியே பார்க்காம மோகாம நோண்டி தின்ற துணைப்பன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி பாசிச பாஜகவுக்கு எதிராக எத்தனை போராட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணியிருப்பாங்க? ஒண்ணுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா திருமாவளவன் வந்து தமிழ்நாட்டு மக்களும் செட் பண்ணி வைப்பாராமா, இவர் ஈஸியா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஈஸியா வந்து அந்த செட் பண்ணி வச்ச அந்த பயிர்கள் எல்லாத்தையுமே அப்படியே அபகரிச்சுட்டு உனக்கு 2 சீட்டு மட்டும்தான் போ அப்படின்னு சொல்லுவாங்களாமா.
எவ்வளோ ஒரு அபத்தமான விஷயமா இருக்குது. தமிழ்நாடு முழுவதுக்கும் மிகப்பெரிய ஐடியாலஜிக்கல் வார உருவாக்கி விட்டது திருமாவளவன். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையும் பாசிச பாஜகவுக்கு எதிராக செட் பண்ணி வச்சவர் திருமாவளவன். உண்மையா இல்லையா? ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன். தன்னுடைய ஒவ்வொரு பிறந்தநாளும் போது, யார் திருமாவளவனுடைய ஒவ்வொரு பிறந்தநாளும் போது அவர் என்ன பண்ணுவார்னா, ஆகஸ்ட் 17 அடுத்த வருஷம் ஆகஸ்ட் 17 வரைக்கும் ஓராண்டு செயல் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வருடமே ஒரு செயல் திட்டத்தை வந்து அறிவிப்பார். அந்த மாதிரி தான் கடந்த 2018ஆம் வருடம் என்ன பண்ணார்னா, கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான தேசிய கல்விக் கொள்கை வரைவு குழு இருக்கு இல்லையா, அந்த டிராஃப்ட் வந்து வந்துச்சு. அந்த டிராஃப்டை படிச்சு பார்த்து திருமாவளவன் என்ன பண்ணார்னா, இந்த டிராஃப்ட் வந்து, அதாவது தேசிய கல்விக் கொள்கை டிராஃப்ட் வந்து மக்களுக்கு எதிராக இருக்கின்றது, மாநில உரிமைகள் எல்லாத்தையும் பறிக்கும் விதமாக இருக்கின்றது. ஸோ பாசிச பாஜக அரசு இந்த மக்களை எப்படி வஞ்சிக்கிறாங்க பாருங்க, மாநில அரசாங்கத்தை எப்படி வஞ்சிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார்னா, ஓராண்டு செயல் திட்டத்தை அறிவிச்சார். தன்னுடைய பிறந்தநாள் போது ஓராண்டு செயல் திட்டம் அறிவிச்சார். தமிழ்நாட்டில் மூளை முடுக்கு எல்லா இடங்களையும் போய் இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது மக்களுக்கு விரோதமாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்கள் எல்லாத்தையுமே அறிவுறுத்தினார். ஓராண்டு செயல் திட்டத்தை கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து தேசிய கல்விக் கொள்கை வரைவு வந்து மக்களுக்கு விரோதமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி எல்லா நபரும் பேசுறாங்க அப்படின்னா, திருமாவளவர்கள் விதைத்த விதை, சனாதனத்துக்கு எதிராக விதைத்த விதை, அதன் மூலமாக மிகப்பெரிய சனாதன எதிர்ப்பு பயிர்களை உருவாக்கி வச்சிருக்காரு திருமாவளவன். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அசால்ட்டா ஒன்றுமே பண்ணாமல், ஒரு போராட்டங்களும் பண்ணாமல் உங்களுக்கு 2 சீட்டு போதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய அபத்தமான விஷயம். அந்த ஓராண்டு செயல் திட்டம் சொன்னேன் தெரியுமா, அதே மாதிரி தான் இன்னொரு தடவையும் ஓராண்டு செயல் திட்டம் அறிவிச்சாரு. சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமைன்னு சொல்லி அறிவிச்சாரு. சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை அப்படின்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி யார் யாரெல்லாம் வந்து சமூக நீதியை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை ஒற்றுமை ஓங்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. யாருக்கு எதிராக? பாசிச பாஜகவுக்கு எதிராக சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை ஓங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அனைத்து மக்களையுமே ஓரணியில் திரட்டுவதற்காக ஓராண்டு செயல் திட்டத்தை வடிவமைத்தவர் திருமாவளவன். பாசிச பாஜகவுக்கு எதிராக வடிவமைச்சாரு, ஓராண்டு செயல் திட்டத்தை அறிவிச்சாரு. அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் போற இடங்கள் எல்லா இடங்கள்லையும் என்ன பண்ணாங்க, சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமையை வந்து வலியுறுத்தினாங்க. இன்னைக்கு வந்து ஜாதி பேரை வச்சு அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற எல்லா கட்சிகளும் என்ன பண்ணாங்க, சுயசாதி பெருமைகள் மட்டும்தான் பேசுனாங்க. ஆனால் திருமாவளவன் மட்டும்தான் சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை ஓங்கப்பட வேணும்னு சொன்னார் அவர். நம்ம மதுரையில் வந்து புதூரில் கூட ஐயா பசும்பொன் பாண்டியன் அவர்கள் வந்திருந்தார். இன்னும் இதர பின்ன தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க இந்த சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை என்று சொல்லப்படுகின்ற ஒரு பொதுக்கூட்டங்களுக்கு. ஸோ அனைத்து சக்திகளுமே, ஜனநாயக சக்திகளுமே வந்து ஓர் அணியில் ஒரே மேடையில் திரட்டிய நபர் யாருன்னா திருமாவளவன். அப்ப அந்த மாதிரி செயல் திட்டங்களின் மூலமாக பாசிச பாஜகவுக்கு எதிராக சனாதன எதிர்ப்பு பயிர்களை விதைச்சு வைப்பாரு, வளர்த்து வைப்பாரு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஈஸியாக வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு உங்க 2 சீட்டு தாங்க போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய அபத்தம் இல்லையா? மண்டல் கமிஷன் பரிந்துரையை பற்றி எத்தனை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மேடையில் பேசியிருப்பாங்க சொல்லுங்க?
இன்னைக்கு வந்து ஓபிசி மக்கள் இருக்காங்க இல்லையா, ஓபிசி மக்களுடைய உண்மையான எதிரி யாருன்னா அது பாஜக தான்டா. ஏன்னா உங்களுக்கு வந்து மண்டல் கமிஷன் பரிந்துரையை மறுத்த நபர்கள் யாருன்னா பாசிச பாஜக தான். அவங்க தான் வந்து ரத யாத்திரை என்ற பேர்ல தமிழ்நாடு இந்தியா முழுமைக்கும் ரத்த யாத்திரை போனாங்க, போற இடங்களையும் கலவரத்தை மேற்கொண்டாங்க. ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காதன்னு சொன்ன ஒரே கட்சி இந்த கட்சினா பாசிச பாஜக கட்சி. ஸோ உங்களுடைய தலையா எதிரி யாருன்னு பார்த்தோம்னா அது பாஜக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஓபிசி மக்களை வந்து சனாதன எதிர்ப்பு போராளியாக மாற்றி வச்சார் திருமாவளவன். பல மேடைகளை பேசியிருக்காரு, மண்டல் கமிஷன் பரிந்துரையை பற்றி பேசியிருக்காரு திருமாவளவன் பேசியிருக்காரு. அப்ப அந்த மாதிரி வந்து இவர் பாசிச பாஜகவுக்கு எதிராக ஒரு சனாதன எதிர்ப்பு பயிர்களை வந்து விதைச்சு வளர்த்து வைப்பாரு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஈஸியாக வந்து அறுத்துக்கிட்டு போயிடுவாங்களாம், அறுவடை பண்ணிட்டு போயிடுவாங்களாம். எவ்வளோ பெரிய அபத்தம் இதெல்லாம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? பெரியாரிய கொள்கை கோட்பாடுகள். பெரியாரிய கொள்கை கோட்பாடுகளை மட்டுமே வச்சு நம்ம தமிழ்நாட்டை வந்து வென்றெடுத்து போட முடியுமா? முடியாது. அதையும் காயின் பண்ணார் திருமாவளவன். பல மேடைகளில் பேசினார். என்ன சொன்னார் தெரியுமா? தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீலம், சிவப்பு, கருப்பு மூன்று கோட்பாடுகளும் ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் பாசிச பாஜக வந்து எதிர்த்து விரட்ட முடியும் அப்படின்னு சொன்னாரு. கருப்பு அப்படின்னா வந்து பெரியாரியம், சிவப்பு அப்படின்னா மார்க்சிசம், நீலம் அப்படின்னா அம்பேத்கரிசம். ஸோ மூணுமே வந்து ஓரணியில் திரள வேணும் அப்படின்னு சொல்லி மூன்று வண்ணங்களையும் இணைத்த நபர் யாருன்னா திருமாவளவன். அந்த மாதிரி மூன்று வண்ணங்களையும் கூட அவர் வந்து மேற்கோள் காட்டி அதை வந்து ஒன்று சேர்த்து அதன் மூலமாக பாசிச பாஜகவுக்கு எதிராக ஒரு சனாதன எதிர்ப்பு பயிரை உருவாக்கி வைப்பார், செழுமையாக வளர்த்து வைப்பார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஈஸியாக வந்து அதை அறுவடை பண்ணிட்டு போயிடுவாங்க. தப்பு இல்லையா? அபத்தமா இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அபத்தமா இல்லையா? 2017க்கு பின்பாக எப்போ 2016 தான் வந்து சட்டமன்ற எலெக்ஷன், அதில் திராவிட முன்னேற்ற கழகம் தோத்தாங்க. 2016க்கு பின்பாக தமிழ்நாட்டில் வளர்ந்த கட்சிகள்லேயே ஒரே கட்சி இந்த கட்சினா vck மட்டும்தான். இதை நான் சொல்லலை, உரிமைக்களம் யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கின்ற Ilamperuvazhuthi சொல்லலை, பத்திரிகையாளர் சமஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு, இன்னும் நிறைய நபர்கள் சொல்லியிருக்காங்க. ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். யோசிச்சுக்கோங்க, யோசிச்சு பாருங்க, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். 2016க்கு அப்புறம் தமிழ்நாட்டில் வளர்ந்த கட்சி எந்த கட்சி? அனுதினமும் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்ற கட்சி எந்த கட்சி? தமிழ்நாடு மக்கள் பார்க்க பார்க்க எங்கே பார்த்தாலும் நீலம் சிவப்பு நீலம் சிவப்பு அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் போர்க்காலத்தில் இருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வைத்த கட்சி எந்த கட்சி? விடுதலை சிறுத்தை கட்சி. அனுதினமும் போராட்டம். இப்ப இவிஎம் மிஷினுக்கு எதிராக இந்திய நாட்டிலே முதன் முதலாக போராட்டம் பண்ண கட்சி vck. பாஜகவுடைய விஸ்வகர்மா யோஜனா திட்டத்துக்கு எதிராக முதன் முதலாக போராட்டம் பண்ணிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. எங்க இந்திய நாட்டிலே முதன் முதலாக போராட்டம் பண்ண கட்சி vck கட்சி. தன்னுடைய செயல் திட்டங்களின் மூலமாக குலத்தொழிலை ஊக்குவிக்கும் விதமாக என்ன பண்றாங்க, விஸ்வகர்மா யோஜனா சொல்லப்படுகிற திட்டத்தை கொண்டு வராங்க பாஜக. அதை எதிர்த்து போராட்டம் பண்ணிய கட்சி முதல் கட்சி vck.
ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது அதை எதிர்த்து போராட்டம் பண்ணிய கட்சி vck. முதல் முதலாக திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டம் பண்ணலையே, ஏன் பண்ணல? அந்த மாதிரி ஓபிசி மக்கள்கிட்ட போய் சொல்றாரு, போராட்டம் பண்றாரு, யோ உங்களுடைய இடஒதுக்கீடு அவன் எடுத்துட்டான்ப்பா, பாஜக எடுத்துட்டாங்க, ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு எடுத்துட்டாங்க, 27% இடஒதுக்கீடு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ண கட்சி முதல் கட்சி vck. களத்தில் இறங்கி அவர் தான் போராட்டம் பண்ணார். அவர் போராட்டம் பண்ணியதற்கு பின்பாக என்னடா திருமாவளவன் போராட்டம் பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஓ, ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு எடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுமே தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ஐடென்டிஃபிகேஷன் பண்ணார் முதல் முறையாக திருமாவளவன். அப்போதான் ஓபிசி மக்களை புரிஞ்சுக்கிறாங்க, ஓ நம்ம இடஒதுக்கீடு வந்து பாஜக எடுக்குதா அப்படின்னு சொல்லி உணர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு செழிப்பாக வளர்றாங்க. செழிப்பாக வளர்றாங்க மீன்ஸ் என்னன்னா, ஒரு சிறந்த பயிராக, சனாதன எதிர்ப்பு பயிராக தமிழ்நாட்டை வளர்றாங்க ஓபிசி மக்கள். அந்த மாதிரி அவர் வந்து வளர்த்து வைப்பார். தன்னுடைய கொள்கை கோட்பாடுகள், கருத்தாற்றல்கள், பேச்சாற்றல்கள் இது மூலமாக வந்து சொல்லி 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 பாசிச பாஜக எதிராக தமிழ்நாடை செட் பண்ணி வைப்பார். ஆனால் நம்ம திராவிட முன்னேற்றங்கள்லாம் அழகாக வந்து ஈஸியாக அறுவடை பண்ணிட்டு போயிடுவாங்க. அபத்தமா இல்லை? ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான தளங்களில் களங்களில் விசிகானோட முனைவத்தல் திருமாவளவர்கள் பாசிச பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களை வந்து செட் பண்ணி வச்சார். ஆனால் வேலி போட்டு வெள்ளாம பண்ணுறது வெண்ணையப்பை நோகாம் நோண்டி தின்ற தொன்னையப்பை அப்படின்ற மாதிரி அவர் வந்து பயிரிட்டு உழுது செட் பண்ணி வச்சதை வந்து ஈஸியாக அவங்க வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இந்தா உனக்கு கொஞ்சம் இந்தா 2 சீட்டு வச்சுக்க அப்படின்னு கொடுக்கறது சமூக நீதிக்கு எதிரானது என்பதனை இறுதியாக கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சி இல்லாமல் உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.